வணக்கம் நண்பர்களே, இதுதான் ஹைதராபாத்ல இருக்கும் கோல்கொண்டா கோட்டை. இன்று ஒரு ஷார்ட் vlogல இந்த ஃபோர்ட்டோட பியூட்டிய உங்களுக்கு காட்ட போறேன். இங்க என்ட்ரிக்கு டிக்கெட் எடுத்துக்கணும். இந்த கோட்டைய பார்த்தா சுமார் 500 வருஷங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட குதுப் ஷாஹி, குட்பு ஷாஹி வம்சத்தோட பலம் புரியும். இந்த கோட்டை ஒரு காலத்துல உலக புகழ் பெற்ற கோஹினூர் வைரத்தை பாதுகாத்த இடமும் கூட. காலையில அல்லது மாலையில தான் வரணும், இல்லாட்டி வெயில் லிட்ரலி ரோஸ்ட் பண்ணும். இங்க ஒரு ஸ்பெஷல் ஸ்பாட் இருக்கு. இங்க கைத்தட்டினா அந்த சத்தம் மேல கோட்டைக்குள்ளே போய் சேரும். இது வெறும் சத்தம் இல்ல, 80 மீட்டருக்கு மேல தெளிவா கேக்கும். ஒரு சூப்பர் டெக்னாலஜி. அந்த காலத்துலவே இது மாதிரி சவுண்ட் சிஸ்டம செக்யூரிட்டிக்காக யூஸ் பண்ணிருப்பாங்க. ஸ்டெப்ஸ் கொஞ்சம் அதிகம்தான், ஆனா ஒவ்வொரு டர்ன்ல இருந்தும் வியூ சூப்பர். நாங்க ஏறும்போது சுத்தி இருக்கிற பெரிய பெரிய கற்களும் கட்டிட இடிபாடுகளும் பார்க்கவே ஒரு வரலாறு சொன்ன மாதிரி இருந்தது. நீங்க வரப்போறீங்கன்னா water bottle, comfortable shoes, cap மூன்றும் கண்டிப்பா எடுத்துக்கிட்டு வாங்க. மேலே வந்த உடனே முழு ஹைதராபாத் சிட்டி ஒரு வால்பேப்பர் மாதிரி தெரியும். சுத்தி பார்த்தா தூரத்துல தெலுங்கானா மாநிலத்தோட பெரிய கொடி, அதோட டங்காஸ் எல்லாம் அழகா தெரியும். ஸ்பெஷலி சன்செட் நேரத்துல கேமரா ஆஃப் பண்ணவே மனசுக்கு வராது. இதுதான் கோல்கொண்டா கோட்டையோட ஒரு குவிக் tour. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. இது போல இன்னும் travel vlogகள் பார்க்கணும்னா Kanish Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.